Welcome to KALEES KITCHEN. நிறைய சத்துக்கள் அடங்கிய murungaikeeraiporiyal எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து செவந்ததும் ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் கிள்ளி வச்ச 3 வரமிளகாயும் சேர்த்து கலந்து விடலாம். கருவேப்பிலை வரமிளகாய் வறுப்பட்டதும் வெட்டி வச்ச 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்து வெங்காயம் லைட்டாக செவக்கிறது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு செவந்து வந்ததும் தண்டு காம்பெல்லாம் நீக்கிட்டு கழுவி தண்ணி வடிகட்டி வச்சுருக்கிற 2 கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சேர்த்து தாளித்த வெங்காயமும் கீரையும் மிக்ஸ் ஆகி வர்றது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் இரும்புச்சத்து, கால்சியம், விட்டமின் பி இருக்கிறதுனால இதை அடிக்கடி சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம மூளையோட செயல்பாட்டை ஊக்கப்படுத்துறதுக்கும், எலும்புகளை வலுப்படுத்தவும், கொலஸ்ட்ராலை குறைச்சி இதயத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கவும் ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த கீரையை அடிக்கடி சாப்பிட்டோம்னா மருந்து மாத்திரை அதிகமாக எடுத்துக்க வேண்டியதில்லை. முக்கியமாக 3 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. 2-3 நிமிஷம் வதக்குனதுலேயே பாருங்கள் எவ்வளோ கீரை கம்மியாக வந்துருச்சுன்னு. இந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விடலாம். உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க, முருங்கைக்கீரைக்கு உப்பு நிறையா செல்லாது. அது குவான்டிட்டி ரொம்ப கம்மியாயிடுறதுனால உப்பு நிறையா சேர்த்தா அதிகமாயிரும். இப்போ கீரை ஓரளவுக்கு அந்த எண்ணெயிலேயே பாதி அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு 50 ml மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக விடலாம். கீரைக்கு மூடி போட்டு வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை, ஓப்பன்லேயே வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வற்றி ஒரு 3/4 பாகம் கீரை வெந்து வந்துருச்சு. இப்படியே அடிக்கடி கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிச்சிருச்சுன்னா கீரை வேஸ்ட் ஆயிரும். இப்போவே பாருங்கள், இதில் லைட்டாக பிடிக்குது, நீங்கள் பார்த்து கலந்து விட்டுக்கோங்க. கீரை நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் கொஞ்சமாக தேங்காய் துருவல் போட்டு கலந்து விட்டு இறக்குனோன்னா சூப்பரான சுவையான murungaikeeraiporiyal ready ஆயிருங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.